Sivaganga மாவட்டம் தேவகோட்டையைச் சேர்ந்தவர் கார்த்திகேயன். Madurai neomax நிறுவனத்தில் நிர்வாகியாக பணிபுரிந்து வரும் இவர் தனது காரில் நாமக்கல் சென்று கொண்டிருந்த போது வாடிப்பட்டி அருகே அவரது செல்போன் எண் துண்டிக்கப்பட்டு மாயமானார். இதனையடுத்து அவரது சகோதரர் முத்துக்குமார் கொடுத்த புகாரின் பேரில் வாடிப்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டபோது மாயமான கார்த்திகேயனின் கார் வாடிப்பட்டி அருகே Madurai திண்டுக்கல் 4 வழிச்சாலையின் ஓரமாக நின்று கொண்டிருந்தது தெரியவந்தது. இது தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். இதற்கிடையில் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பகுதியில் குடிபோதையில் பல்வேறு போலீஸ் செக் போஸ்டுகளை மோதிவிட்டு சாணார்பட்டி காவல் நிலைய பகுதியில் உள்ள ஒரு கிராம கரட்டு பகுதியில் ஒரு கும்பல் காரில் நுழைந்ததாகவும் கிராம மக்கள் காரை சுற்றி வளைத்தபோது அதில் காரை ஓட்டி வந்த பசுபதி என்பவர் மட்டும் பொதுமக்களிடம் சிக்கினார் என்பதும் தெரிய வந்தது. தொடர்ந்து பசுபதியை கிராம மக்கள் சாணார்பட்டி போலீசாரிடம் ஒப்படைத்த நிலையில் அவர்கள் நடத்திய விசாரணையில் வாடிப்பட்டி அருகே neomax நிர்வாகியை கடத்தி வந்து திரும்பிச் சென்றபோது சம்பவம் நடந்தது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து சம்பவம் தொடர்பாக வாடிப்பட்டி போலீசாருக்கு தகவல் தரப்பட்டு போலீசார் பசுபதியை வாடிப்பட்டி காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். இந்நிலையில் மேலும் 4 பேர் மலைப்பகுதியில் தப்பிக்க முடியாமல் மீண்டும் கிராமத்திற்குள் வரவே பொதுமக்கள் அவர்களையும் பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். வாடிப்பட்டி போலீசார் அந்த 4 பேரையும் வாடிப்பட்டி காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். போலீசாரின் விசாரணையில் திருச்சியைச் சேர்ந்த பசுபதி என்பவர் அதே பகுதியைச் சேர்ந்த neomax நிறுவன விற்பனை மேலாளராக உள்ள தேவா என்பவருக்கு கார் ஓட்டுநராக பணிபுரிந்ததாகவும் அப்போது அவர் கூறிய ஆசை வார்த்தைகளை நம்பி neomax நிறுவனத்தில் 2020ஆம் ஆண்டு 5 லட்சம் ரூபாய் முதலீடு செய்ததாகவும் கூறியுள்ளார். அதற்கு மாதம் 4500 ரூபாய் அவருக்கு வட்டி கிடைத்ததால் பின்னர் 2022ஆம் ஆண்டு மேலும் 3 லட்சம் ரூபாய் neomax நிறுவனத்தில் முதலீடு செய்தால் 3 ஆண்டுகளில் 9 லட்சம் கிடைக்கும் என பசுபதிக்கு தேவா ஆசை வார்த்தை கூறியுள்ளார். தேவா கூறியதை நம்பி 3 லட்சம் ரூபாய் மேலும் முதலீடு என்று மொத்தமாக 8 லட்சம் ரூபாய் ரொக்க பணத்தை neomax நிறுவனத்தில் முதலீடு செய்துள்ளார் பசுபதி. ஆனால் அந்நிறுவனம் முடங்கி போனதால் பசுபதிக்கு செலுத்திய பணம் கிடைக்காமல் போனது. இதனால் தேவாவை பலமுறை பசுபதி தொடர்பு கொண்டு பணம் கேட்டபோது தான் அந்த நிறுவனத்தில் ஒரு ஊழியர் மட்டுமே, தானும் நிறைய பணம் இழந்துள்ளேன் எனவும் கூறி தேவா கைவிரித்து விட்டார். இந்த நிலையில் பணத்தை இழந்த விரக்தியில் இருந்த பசுபதி தனது நண்பர்கள் சிலருடன் Madurai யில் உள்ள neomax அலுவலகத்திற்கு வந்து அந்நிறுவனத்தின் முக்கிய நிர்வாகியான பாலா என்பவரிடம் பணத்தை கேட்கலாம் என முடிவு செய்து திருச்சியிலிருந்து கார் மூலம் madurai வந்துள்ளனர். அங்கு பாலா என்பவர் கிடைக்காத பட்சத்தில் கார்த்திகேயன் அங்கு வந்துள்ளார். கார்த்திகேயனை கடத்தி வந்தால் அவரிடமிருந்து பணத்தை பெற்றுவிடலாம் என தேவா கூறவே நாமக்கல் சென்ற கார்த்திகேயன் காரை பசுபதி கும்பல் பின்தொடர்ந்து வந்து வாடிப்பட்டி அருகே வழிமறித்து அவரை கடத்திச் சென்றுள்ளது. பின்னர் பேரம் பேசி ஒரு தொகை மாறியதாகவும் கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து திருச்சியிலிருந்து பசுபதியிடம் கார்த்திகேயனை திண்டுக்கல்லில் கீழே இறக்கிவிட்டு ஊருக்கு செல்லுமாறு கூறி அவர்களிடத்தில் 3 லட்சம் ரூபாய் ரொக்க பணத்தை தேவா கொடுத்துள்ளார். அதனை பெற்றுக்கொண்ட பசுபதி கும்பல் மது அருந்தி மது போதையில் தேவகோட்டை நோக்கி காரில் சென்றபோது போலீசார் எதேச்சியாக வழிமறித்துள்ளனர். ஆனால் கடத்தல் வழக்கில்தான் வழிமறிப்பதாக நினைத்து போலீசாரிடமிருந்து தப்ப முயன்ற இந்த வழக்கில் சிக்கியுள்ளது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பந்தப்பட்ட ஐவரையும் கைது செய்த போலீசார் கடத்தலுக்கு பயன்படுத்திய காரினையும் 3 லட்சம் ரொக்கத்தையும் பறிமுதல் செய்துள்ளனர். இதேபோல் இந்த கடத்தல் வழக்கு தொடர்பாக நியோமாக்ஸ் நிறுவன விற்பனை மேலாளராக பணிபுரிந்து வந்த தேவா என்பவரையும் போலீசார் தேடி வருகின்றனர். அவர் சிக்கினால் மட்டும்தான் கார்த்திகேயன் தரப்பிலிருந்து பணம் எவ்வளவு பெறப்பட்டது என்பது தெரியவரும் என போலீஸ் வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. கச்சிதமாக கடத்தல் சம்பவத்தை அரங்கேற்றி பணத்தையும் பெற்ற கடத்தல் கும்பல் மதுபோதையில் வழக்கம் போல் போலீசாரால் நடைபெற்ற வாகன சோதனைக்கு பயந்து தப்பிக்க முயற்சி செய்து மாட்டிக்கொண்ட சம்பவத்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.